அனைவருக்கும் வணக்கம். வாழ்க பாரதம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
பெரும் ஜோதி அருட்பெரும்
பசியோடு இருக்கும் அனைவருக்கும் அறுசுவை உணவை அள்ளி அள்ளி கொடுக்க வருகை தரும் வருகை தந்துள்ள தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம்.
எல்லாம் அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நான் அன்பு செய்யல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு
தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள திரு பசுமை அறக்கட்டளை திரு ராமராவ் ஐயா அவர்களுக்கு திரு சந்தானம் ஐயா அவர்கள் ஒரு பொன்னாடையை போர்த்தி வரவேற்கிறார்கள். ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டே இருக்கலாம் சார். நமக்கு தான் நல்லது கைத்தட்டல் தான். நன்றி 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 நன்றி. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ரோட்டரி கிளப் சார்பாக திரு திரு கோபிராம் அவர்கள் திரு சந்தானம் ஐயா அவர்களுக்கு இன்றைய அன்னதான நிகழ்ச்சிக்கு அன்ன தான நன்கொடை அளித்தவர் என்பது சிறப்பு. அதனால சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்தபடியாக எஸ் ஆர் எம் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு
சுத்த சிவமார்க்கம்
மாமான்னு சொல்றேன். சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு மாமா அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். Super super super. கைத்தட்டுங்க sir. Very good very good very good. அடுத்தது
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் நான் கூப்பிடுறேன்.
இந்தாங்க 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 இந்தாங்க. இருங்க இருங்க சார், நீங்க வாங்க சார்.
ரொட்டேரியன் திரு கோபிராம் அவர்களுக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் அசோக் நகர் அவர்களுக்கு நம் நாம் அழைத்த அழைப்பை ஏற்று நாம் காலதாமதமாக நடத்துகிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் மன்னிச்சுக்கணும். இருந்தாலும் இப்போது சேகர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். சிறப்பான கைத்தட்டுங்க. நமக்கெல்லாம் நம்ம தேடி வராங்க. நன்றி நன்றி நன்றி.
T M Sampath, Ramarao, T M Sampath, senior citizen forum Nanganallur தலைவர்.
Senior citizen of Nanganallur அப்படிங்க சார். திரு ராமராவ் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
நம்ம நம்ம தானே சார், நம்ம தானே சார் பார்க்கணும்.
திரு ராமராவ் ஐயா அவர்கள் திரு சுப்பிரமணியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். சுப்பிரமணியன் ஒரு சில காரியங்களுக்கு நமக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்கார். நல்ல நல்ல ரொம்ப நல்லவர். எங்கெங்க பூச்செடி வேணுமோ எங்கெங்க பூச்செடி வேணுமோ அங்கெல்லாம் பூச்செடி கொடுத்து உதவி கலாம் உதவுகரங்கள் சார்பாக நம்ம குளத்துக்கு வந்து நிறைய பேருக்கு இவருடைய போன் நம்பர் கொடுத்தாவே போதும், சிறப்பா பண்ணிடுவார். சரிங்களா? பசுமை அறக்கட்டளை தலைவர் திரு ராமராவ் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார்கள். தற்போது அன்னதானத்தை துவங்கலாம். துவங்கி வைக்கலாம் ஐயா.
துரைராஜ் அவர்களுக்கு குழுவின் சார்பாக ஒரு சால்வையை
ரோட்டரி கிளப் சார்பாகவும் வள்ளலார் குழு சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை மிக இனிமையாக நடத்தி கொண்டிருக்கும் துரைராஜ் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை
எனக்காக பிடிச்சிருந்தா கை தட்டுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, பலத்த கை தட்டுங்க. வாழ்க வளமுடன்.
நல்லா இருந்தா நல்லா நல்லா இருந்தா சொல்லிட்டு போயிடுங்க.
நல்லதை எல்லாம் நாள்தோறும் செய்யும் நல்லூர்கள் சபை சார்பாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அமுதே இளங்குயிலே. ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
படன விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா.
படன விவேகா பரம்பர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா.
அரிபிரமாதிய தேடிய நாதாரகர சிவ சிவ ஆடிய பாதா.
ஹரிபிரமாதிய தேடிய நாதா ஹர ஹர சிவ சிவ ஆடிய பாதா.
அந்தன அங்கன அம்பர போஹா அம்பல நம்பர அம்பி
அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல ஏதாவது விசேஷம்னா கூட இந்த மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க.
தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
அம்பிகை பாகா.
அம்பரவிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
அம்பரபிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஊறுகாய். ஆ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
அவ்வளவுதான். உங்க பேரு?
ராஜா. ஐயா பாருங்க, ராஜா வந்து ராஜா மாதிரி சாப்பிட்டு அழகா போறாரு, நல்லா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம். சுருதி அம்மா சாப்பாடு அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்
நல்லா இருக்கும். சூடா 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 இருந்தது, சுவையா.
ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி தேரும் சிகரத்தில் ஏற்றி சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி தேரும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கி கொண்டது பாரி சிவமாக்கி கொண்டது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி சிவமாக்கி கொண்டது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. வித்தெல்லாம் ஒன்றென்று நாட்டி அதில் விளைவு பல பல வேறென்று காட்டி சித்தெல்லாம் தந்தது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி.
சாம்பார் சாதம், தயிர் சாதம்
நல்லா இருந்தது. சூடா சூடா இருந்ததுல்ல?
சூடா இருந்தது.
சூடா இருந்தது, சுவையா இருந்தது.
சுவையா இருந்தது.
நன்றி. உங்க பேருமா? ஆ, அமுதாம்மா சொல்லிட்டு போறாங்க, சூடா இருந்தது, சுவையா இருந்தது.
என்ற சொல்லாலே வீரும் செல்வம் கொடுத்தது பாரீர் திரு பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. தங்கோல் அளவின கோதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நிதி செங்கோல் அளித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவ
உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம் புகும் பேய் மனத்தாலே மயங்குகின்றீர். மனத்தை வசப்படுத்தீர். வசப்படுத்தும் வழிதுறை கற்றறியீர். நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. மெய்யகத்தே விரும்பி இங்கே வந்திடுமின் எனது மெய்ப்பொருளாம்.
ரோட்டரி கிளப் கோபிநாத் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றியோ நன்றி. இதுவரை ரெண்டு முறை நமது விழாவுக்கு வந்திருந்தார்கள். சிறப்பாக சிறப்பித்து வருகை தந்த திரு கோபிநாத் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றியோ நன்றி. நல்லது ஐயா, நன்றி ஐயா, வணக்கம்.
திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. என் பால் வருபவர்க்கின்றே அருள் ஈகின்றேன் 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 என்றே தென்பால் இருந்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. துரியத்தல மூன்றின் மேலே சுத்த துரியப்பதியே அது அதனாலே தெரிய தெரிய.
இங்கு நமது துரைராஜ் அவர்கள் இங்கு அன்னதானம் எல்லோரும் இதற்கு திரு அர்ஷவர்தன் அவர்களும் ஒரு காரணம், திரு சுப்பிரமணிய அவர்கள், திரு சந்தானம், திரு அன்பு மற்றும் சிவபிரகாஷ், முக்கியமாக சிவபிரகாஷ் போன்ற எல்லா கோபிநாத் தொண்டு செய்ய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், எல்லோரும் இணைந்து செய்ய வேண்டும், எல்லாவற்றிலும் பங்கு கொள்ள வேண்டும் என்று எத்தனை பணி இருந்தாலும் அவர்களுடைய சொந்த பணியை எல்லாம் விடுத்து இங்கு வந்திருந்து நடத்தி கொடுத்ததற்கு எல்லோருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Garuda T V, Garudas Garudas YouTube YouTube channel.
அனைவரின் சார்பாக இந்த இனிய சேவை இன்னும் தொடரட்டும், இந்த பணியும் தொடரட்டும். வள்ளலார் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி. அதை நடுங்கச் செய்தேனோ, நற்றாட்டில் கையை நழுவ விட்டேனோ, பழிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கு ஒழிய அடைந்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, மனம் மொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, குடி வரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ, ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, திறப்போக்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையோர்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கொதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அடித்தேனோ, கோல் சொல்லி குடும்பம் குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, காவல் கொண்டிருந்த கண்ணியை அழித்தேனோ, கற்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலுட்டாது கட்டி வைத்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பறவையை கூட்டில் பதைக்க அடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விட்டேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வதைத்தேனோ, சுத்த ஞானிகளை தூசணம் செய்தேனோ, தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்குடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்றறியேனே, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்றறியேனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி.